கடவுள் ஏன் கல்லனான் கல்லாய் போன மனிதர்களாலே. அதுவும் ஃபுல்லாக தெரியும்.
ம். வயக்காட்டில் வேலை செய்யும்போது பாட்டு பாடுவீங்களா?
அது இருக்கும்போது பாடுவேனே.
கருதாக இருக்கும்போது பாடுவீங்க. ஆ, பரவாயில்லையே.
பொண்ணு வேலையின பூமியடா, விவசாயத்தை பொறுப்பாக வைத்திட கூடுமடா. உண்மையாக உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
ம்.
மணப்பாறை மாடிக்கட்டி
MGR பிடிக்குமா, சிவாஜி பிடிக்குமா?
MGR தான் பெரும்பாலும். MGR தான்.
MGR தான் பெரும்பாலும் பிடிக்கும்.
MGR அங்கே என்னன்னா அதெல்லாம் அதான் விட்றாங்க.
ம். MGR படத்தில் எந்த படம் ரொம்ப பிடிக்கும்? MGR படத்தில் எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
அன்பு மலர்கள் நாளை நமது.
நாளை நமது.
இதற்கு நல்லா இருக்கும் போனால் அந்த பாட்டு எனக்கு தெரியாது, படிக்கலை. இப்போ அதான் படிக்கணும். அப்போ கை ரேடியா என்ன எழுபத்தி ரெண்டில் கை ரேடியா என் வீட்டில் கை ரேடியா வச்சுட்டு அந்த என்னென்ன பாட்டு MGR போட்டு அதை அந்த கூரமாக கேட்பேன், நெஞ்சில் பதிவு பண்ணிக்குவேன். அதை மனையில் வச்சுருப்பேன், அதே மாதிரி பாடிடுவேன்.
புத்தகம் வச்சு படிக்கிறதுலாம் கிடையாது.
ஆ ஆ பாட்டை கேட்டேன்னா இது முதல் அடி, இது ரெண்டாவது அடி, இது மூணாவது அடி, இது நாலாவது அடி கேட்டேன்னு வச்சுக்க, பதிவு பண்ணுவேன் நெஞ்சில்.
புத்தகம் வச்சு கேட்குறது தான். ம். ம்.
புக்கெல்லாம் நான் படிக்கிறது கிடையாது.
ம்.
நிறுத்து மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா, நெஞ்சை தாளாட்டுறா, ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாக்கிறா, அவத்தை கம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் இந்த பின்னே வாங்கடா வாங்க.
காதில் ஏன் கை வைக்கிறீங்க?
ராகம் கரெக்டாக பாட்டு வரும், கரெக்டாக பாட்டு வந்து தொண்டை கட்டாமல் பாட்டு வரும்.
ஆ.
அதுக்காக காதில் கை வைக்கணும்.
ஓ.
இதை வச்சு அமுக்கணும்னு வச்சுக்க, கரெக்டாக ராகம் வரும்.
ம். தொண்டை கட்டாமல் வரும்.
ஆ
தொண்டை கம்மாவாக வருமா?
தொண்டை கம்மமாக பாட்டு வரும்.
ஆ ஆ ஆ
இதில் வைக்கணும்னு வச்சுக்க, தொண்டை பாட்டு கொஞ்சம் சிக்கல் வரும்.
ஆ.
அதுக்கு தான் காதில் கை வைக்கிறது. இதை காதை அமுக்க அமுக்க தரமாக வரும் ராகம்.
ஓஹோ. ஆ. ஆ.
அதுக்கு தான்.
ஓஹோ.